கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
உடம்பு தன்னை தானே சரி பண்ணிக்கும். நல்லா தூங்கி இருந்தீங்கன்னா தலைவலி காணாமல் போயிடும். எதனா கோளாறுனா என்ன பண்ணிங்க? உடம்பு பொறுத்த வரைக்கும் சரி நமக்கு வந்து எது நிச்சயமாக உடம்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரியில்லாத உடம்புன்னா மற்றவங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியுது, நமக்கு கண்ணு தெரியாத போது நம்ம சரியில்லைன்னு நினச்சிக்கிறோம். கிடையாது. நம்ம தகுதிக்கு கடவுள் நமக்கு அதான் கொடுத்துக்கிறாரு. ஒருத்தர் சைக்கிள் கொடுத்துருப்பாரு, ஒருத்தர் பைக் கொடுத்துருப்பாரு, ஒருத்தர் என்ன பண்ணியிருப்பாரு, கார் கொடுத்துருப்பாரு. என் உடம்பு இப்படி இருக்குதுன்னா அதுக்கான தகுதி அங்கேருந்து நான் ஒரு அழகாக இருக்கிறேன், இல்லை அசிங்கமாக இருக்கிறேன்னு மற்றவங்க பார்த்து தான் சொல்லுங்கிறாங்க. ஆனால் நான் நானாக இருக்கிறேன் உடம்பை பொறுத்த வரைக்கும். இப்போது மனசு தான் வந்து சரி பண்ணணும். மனசை தான் நான் என்ன பண்ணால் சரி பண்ணணும். மனசை சரி பண்ணுறது செயல்களால்னா ஆமாம், செயல்களால் தான். நீங்கள் செய்கிற செயல்கள் ஒன்று ஒன்றுமே சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக தான் திருக்குறளோ அல்லது திருமந்திரமோ மற்ற நூல்களோ சொல்ல வருது. என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த வேலை செஞ்சாலும் அதை சிறப்பாக செய்ய. ஒரு சுற்றி ஆணி அடிக்கிறீங்கன்னா சரியாக அடிக்கணும். ஜம்பரோ பிளக்கட்டியோ அடிக்காமல் சும்மானா கூட ஆணி அடிச்சுட்டு வந்துடலாம். நாலு அளவில் லூஸ் ஆகினா ஆகிடும் அது. ஆனால் எனக்கு தெரியும்ல, சென்ட்ரிங் செய்கிற இடத்துல ஒரு இடத்துல நான் பார்த்தேன், அந்த மாதிரி காலை நிறுத்துறாங்கல்ல, அது வந்து அளந்து போடும்போது கிராஸ் ஆயிடுச்சு. கீழே இருந்து காலை ரைஸ் பண்ணி ஏற்றுன்னு வந்துட்டானுங்க. மேலே வந்து பேர் என்ன பண்ணிட்டானுங்க, நாலு கம்பி இருக்கிற இடத்துல கட் பண்ணிட்டானுங்க டக்குன்னு. ஓனர் இல்லைன்னு ஒன்று, இன்ஜினியர்லாம் இல்லை, கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சு கரெக்டாக சைஸ் வச்சு போட்டு ஜெல்லியை போட்டு மூட்டானுங்க. பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்னா, இந்த மாதிரி கட் பண்ணதெல்லாம் தெரியாது இன்ஜினியருக்கோ பார்க்குறவங்களுக்கோ. நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு வீடு இடிஞ்சு விழுந்தது பார்த்தீங்களா? ஒரு வாட்டி அப்படியே சரிஞ்சு ரெண்டு பில்டிங் ஒன்றாவே அப்படியே விழுந்துச்சு. இது இந்த செயல்களை யார் செஞ்சது? மனசு சரியில்லாத வேலை செஞ்சால் எப்படி இருக்கும்? சில பேர் வயித்தெரிச்சல் பட்டினே செய்வாங்க. சில பேர் வீட்டுக்கு போய் காஃபி கூட குடிக்கக்கூடாதுன்னுவாங்க. சில பேர் வீட்டுங்களில் தண்ணி குடிக்கக்கூடாது. சில பேர் கையில் வாங்கி தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அவ்வளோ அநியாயத்துக்கு மோசமான மனம் உள்ளவங்களா இருப்பாங்க. எண்ணமே சரி இருக்காது, வெறுப்பாகவே கொடுப்பாங்க தண்ணியை. முகம்லாம் சுழிச்சின்னு கோவமாக சனியாக வந்துச்சு பாருன்ற மாதிரி. சில வீட்டுக்கே நம்ம காலத்தை வைக்க முடியாது, அவ்வளோ மோசமாக இருப்பாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வறுமை ஆகிட்டோம்னா தான் இன்னும் மோசமாயிடும். உஷாராக இருக்கணும். நீங்கள் வறுமையாக இருக்கும்போது தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து வெறுப்பு உணர்ச்சி அதிகமாகிடும். வறுமையாக இருக்கும்போது, கஷ்டப்படும்போது எல்லாம் காரில் போகிறாங்க, நம்ம நடந்து போகிறோமே, கடவுளே இதெல்லாம் நியாயமாக அடுக்குமான்னு யாரை திட்டுவான்? கடவுளை திட்டுறவங்களும் கேவலமாக ஆகிடுவோம். எது கெட்டு போச்சு?
மனசு தான். மனசை சரி பண்ணணும்னா அப்போ நான் செயல்கள் மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த செயல் செஞ்சாலுமே கவனமாக இருக்கணும். எதை செஞ்சாலுமே. நீங்கள் ஒரு துணி துவைக்கிறவராக இருக்கலாம், கக்கூஸ் கழுவுறவராக இருக்கலாம், முடிவெட்டுறவராக இருக்கலாம், சுடுகாட்டில் பணம் பதிக்கிறவராக இருக்கலாம், கம்பெனியில் பெரிய கம்பெனியில் நீங்கள் பெரிய ஆஃபீஸராக இருக்கலாம், ஐஏஎஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு செயலராக செக்ரட்டரியாக என்னவோ பெரிய பதவியிலலாம் நீங்கள் இருக்கலாம். ஆனால் எந்த செயலுமே எப்படி செய்யணும்? பிரித்தியாருக்கு உதவுறதுக்கான சந்தர்ப்பம் எதுவாக இருந்தாலுமே. செருப்பு தைக்கிறது கூட பிரித்தியாருக்கு உதவுறதுக்கான வழியில் இவன் வந்து திரும்ப செருப்பு அறந்துடக்கூடாதுன்னு தைக்கணும். நான் தைத்து நான் தைச்சு தர செருப்புன்னா ஆகாது, வழியில் எங்கேயும் அறாது. உத்தரவாதம் என்ன சொல்லணும், இது ஒரு மூணு மாதம் தான் தாங்கும், இல்லை நீங்கள் ரெண்டு வாட்டி தான் தாங்கும், என்ன பண்ணுங்க உடனே செருப்பை மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி இருக்கணும். ஸோ மனசு தான் சரி பண்ண போகிறோம், உடம்பை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. செயல்களால் மனது தான் சரியாகுது. மனதோட மனதோட பிரதிபலிப்பு தான் செயல்கள். ஒருத்தர் பேசுறது செய்யறது போகிறதெல்லாம் எங்கே அப்படின்னா மனசோட பிரதிபலிப்பு தான். ஸோ உள்ளம் தெளிவாக தெளிவாக உங்கள் பேச்சு, உங்கள் பார்வை, உங்கள் கருத்து, உங்கள் சித் சித்தாந்தம், உங்கள் க எல்லாம் மற்றவங்களை பார்க்குற விதம், எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம், இதெல்லாம் எங்கேருந்து வருது? சரி செய்ய வேண்டியது மனசை செயல்களால். ஸோ செயல்படும்போது சரியாக செஞ்சீங்கன்னா மனசும் சரியாயிடும், திருப்தியாகும். நல்லா வேலை செஞ்சு ஒரு டெய்லராக இருக்கிறீங்க, ஃபிட்டாக ஜாக்கெட் தைச்சி கொடுத்தீங்கன்னா, இல்லை சட்டை தைச்சி கொடுத்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே சிறப்பாக செய்ய பார்க்கணும். சரியா? செயல்களை சரியாக செஞ்சால் மனம் சரியாகும், மனம் சரியாக இருந்தால் செயல்கள் சரியாகும். ரெண்டும் வந்து ஒன்று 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 தொடர்பு வந்துனே இருக்கும். செயலும் மனமும் கண்டுபிடிச்சிடலாம். சில பேருங்களை மனம் தெளிவில்லாதவங்க காலைல எழுந்துக்க மாட்டாங்க. ஒரு மனசு தெளிவாக இல்லைன்னு வச்சுங்க, அது முதல் அடையாளம் எதுன்னா சூரியன் உதயம் வரைக்கும் தூங்கின்னு இருப்பாங்க. ஏதோ ஒரு நாளைக்கு வந்து சூரியத்துக்கு அம்மா தூங்குறது தப்பு கிடையாது. பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சிருந்தீங்க, ஏதோ ஏதோ விழிப்பாக இருந்தீங்கன்னு தூங்காமல் இருந்தது. தூங்கின மு விழிப்பு வந்து பிறகு பத்துன்னு இருப்பாங்க. நமக்கு என்ன இப்போ ஏன் எழுதணுன்ட்டு என்ன இல்லைப்பாங்க, மனசு சரியில்லை, நிறைய மனவியாதி, மனநோயாளிங்க வெளியே இருக்கும். இதே தெரியாது, தொண்ணூற்றி ஏழு பேர் மனநோயாளிங்க தான். ஆமாம், சமயத்தை நான் எனக்கே கூட எங்கன்னா ஒரு இடத்துல ஓரத்தில் எங்கன்னா மனநோய் இருக்கும், எனக்கு எனக்கும் மனநோய் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சமூகத்தில் புழங்கும்போது நோய் வந்துடும். அவங்களாம் அப்படின்போது நம்ம மட்டும் என்ன அப்படின்ற மாதிரி ஆகிடும், சோம்பேறித்தனம் வந்துடும். வாழ்க்கையில் முன்னேறி மட்டும் என்ன சாதிக்க போகிறோம், தூங்குவோம், என்ன இப்போ ஓய்வு எடுப்போம், ரெஸ்ட் எடுப்போம், இல்லை ஒரு கட்டிங் போடுவோம், சாராயம் குடிப்போம், குடிச்சாலும் போதை வந்தது தானே அப்படின்னு யாரும் நம்மளே என்ன பண்ணிப்பா. அந்த மாதிரிலாம் நீங்கள் உங்களுக்கு நீங்களே காம்ப்ரமைஸ்லாம் ஆகக்கூடாது. சரியா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.